இந்த குடும்பம் பாத்தீங்கன்னா ரோட்டோரத்துல டென்ட் போட்டு வாழ்ந்துகிட்டு வராங்க. அவங்களுக்கு ஒரு சின்ன பொண்ணு இருக்கா. இந்த சின்ன பொண்ணு பல்ல திட்டிக்கிட்டே ஸ்கூலுக்கு போற பசங்களை பாத்துக்கிட்டு இருக்கா. அதுல இருந்து ஒரு பொண்ணு இந்த பொண்ணை பார்த்து சிரிச்சுக்கிட்டே போறா. அப்புறமா இவளோட அம்மாவும் அப்பாவும் பேப்பரை அடுக்கிக்கிட்டு இருக்கும்போது ஒரு இங்கிலீஷ் புக் இருக்கதா பாக்குறா. இந்த சின்ன பொண்ணு போயிட்டு அந்த ஒரு புக்கை எடுத்துக்கிறா. அப்புறமா அந்த சின்ன பொண்ணோட அம்மா உடுப்பெல்லாம் கழுவுறதுக்கு எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப இந்த சின்ன பொண்ணு அந்த இடத்துக்கு வாரா. வந்து அதுல இருந்து ஒரு ஸ்கர்ட்டையும் ஒயிட் ஷர்ட்டையும் எடுத்துட்டு போறா. அந்த ட்ரெஸ்ஸை போட்டு தலையெல்லாம் பின்னிட்டு ஸ்கூலுக்கு போறதுக்காக ரெடியா இருக்கா. அப்ப ஸ்கூலுக்கு பசங்க போய்கிட்டு இருக்காங்க. இந்த பொண்ணு அந்த பசங்களோட சேர்ந்து போலாம் அப்படின்னு நடந்து போறா. அப்போ இவளோட அம்மா ஸ்கூலுக்குலாம் போவேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணை இழுத்துக்கிட்டு போயிடுறாங்க. இந்த பொண்ணு ரொம்பவுமே சோகமா ஒரு இடத்துல உட்காந்துருக்கா. அப்ப இவளோட அப்பாவும் என்னாச்சு, ஏன் இவ்வளவு கவலையா இருக்க அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு இந்த பொண்ணு சொல்றா, அப்பா நான் படிக்க ஆசைப்படுறேன், மத்த பசங்க மாதிரியே நான் ஸ்கூல் போக விரும்புறேன் அப்படின்னு சொல்றா. நைட் இந்த பொண்ணு தூங்கிட்டு இருக்கும் போது கூட நான் படிக்கணும் படிக்கணும் அப்படின்னு சொல்றா. இதை கேட்டோன்னு அவங்க அம்மா சொல்றாங்க, நம்ம தான் படிக்கல, நம்ம பொண்ணை எப்படியாவது படிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த நாள் இந்த பொண்ணு அதே இடத்துல உட்காந்துக்கிட்டு ஸ்கூலுக்கு போற மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கா. அப்ப அவளோட அப்பா இந்த பொண்ணை கூப்பிடுறாரு. பார்த்தா அவங்க அப்பா ஸ்கூல் பேக் யூனிஃபார்ம்லாம் வாங்கிட்டு வந்திருக்காரு. இதை பார்த்தோன்னே இந்த பொண்ணு ரொம்பவுமே சந்தோஷப்பட்டு அவங்க அப்பா போய் கட்டி பிடிக்கிறா. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஸ்கூலை காட்டுறாங்க. அந்த கிளாஸோட டீச்சர் எல்லாத்துக்கிட்டையுமே கேள்வி கேட்டுக்கிட்டு வராங்க. இந்த சின்ன பொண்ணு அந்த ஸ்கூல்ல படிக்கிற மாதிரி காட்டி இந்த ஒரு ஷார்ட் ஃபிலிமை முடிக்கிறாங்க. இந்த ஷார்ட் ஃபிலிமை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லிருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.